சென்னை திமுகவை சேர்ந்த மாஜி நிர்வாகி ஜாஃபர் சாதிக் 3500 கிலோ போதை மருந்துகளை தேங்காய் பவுடராக மாற்றி நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற வெளிநாடுகளுக்கு கடந்த 3 வருடங்களாக கடத்தி கோடிகளை குவித்துள்ளார். இதில் திமுகவை சேர்ந்த முக்கிய புள்ளிகள் சம்பந்தப்பட்டுள்ளதால் பிரச்சினை மேலும் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. இவருக்கு திமுக அமைச்சர் உதயநிதி மற்றும் திரைப்படத்துறையினர் ஆகியோருக்கு நெருங்கிய தொடர்பு இருந்திருக்கிறது. இதற்கான ஆதாரம் அனைத்து பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் வெளிவந்திருக்கிறது. போதைப் பொருள் கடத்தலில் இருந்து வந்த வருமானத்தில் திமுக அமைச்சர் ஒருவரின் அறக்கட்டளைக்கு நிதியுதவி கொடுத்துள்ளார். இந்த அடிப்படையில்தான் போதைப் பொருட்கள் தடுப்பு பிரிவு சென்னையில் அதிரடி சோதனை நடத்தியது. ஆனால் இதுவரை ஜாஃபர் சாதிக் தலைமறைவாகவே இருக்கிறார். ஜாஃபர் சாதிக்கு சாதிக் பாஷா நிலைமை வந்துவிடக் கூடாது என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள். ரூபாய் 1.75 லட்சம் கோடி கொள்ளை விவகாரத்தில் கைது செய்யப்பட்டு திகார் ஜெயிலில் அடைக்கப்பட்ட சாதிக் பாஷா மர்மமான முறையில் இறந்து போனார். முஸ்லிம் ஒருவர் இறந்தால் அவரை அடக்கம் செய்வது வழக்கம். ஆனால் சாதிக் பாஷா விவகாரத்தில் அவரது மனைவியின் அனுமதி இல்லாமல் எரியூட்டப்பட்டது. இதுபோல் இல்லாமல் ஜாஃபர் சாதிக்கை உயிரோடு பிடித்து பாதுகாப்பாக வைத்து இந்த விவகாரத்தில் ஒளிந்திருக்கும் கருப்பு ஆடுகளை களையெடுக்க வேண்டும் என்றும் குற்றவாளிகள் அனைவருக்கும் தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்றனர் சமூக ஆர்வலர்கள்.